Hi from KGS Tex Ilampillai. இன்னைக்கு நீங்க பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காப்பர் சாஃப்டி சில்க் சாரீஸுங்க. சேரீ காட்டுறோம் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 40 கலர்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸ். இது வந்து ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோவை இப்பதான் நீங்க முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS Tex YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கீழே நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் வித் பிரைஸோட வரும். சேரீயோட பார்டர் வந்து ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பார்டர் வந்துடும், இன்னொரு சைடு உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் இந்த மாதிரி வந்துருங்க. இது சேரீயோட பல்லு டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸ்ல வந்துடும். சேரீயோட முந்தி பல்லு டிசைன். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வேற டிசைன்ல வந்துருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சேரீ ஃபுல்லுமே வந்து இந்த டிசைன் இருக்குங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன். உங்களுக்கு எந்த சேரீ வேணுமோ, சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு சேரீயோட ஓப்பன் பிக்சர் டிசைன் எதுவும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வீடியோவுக்காக ஒரு 20 கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கேங்க. இன்னும் கலர்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நேரில் விசிட் பண்ணி பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா, குவாலிட்டி செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஷாப் லொகேஷன் கீழே கொடுத்துருக்கு. அதில் விசிட் பண்ணி நீங்க வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இருக்கிற கலர்ஸ் எல்லாமே காட்டிட்டு இருக்கேன். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இதுல மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு வேற.